ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்க்க போனால் கத்திரிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா. வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். அதுக்கு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது நான் 1 கிலோ கத்திரிக்காய் வாங்கினது. சரி, 4 கத்திரிக்காய் மட்டும் போதும்னு சொல்லிட்டு 4 கத்திரிக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் தான் அது. நெய் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க இதுக்கு. நல்லா நீல இதில் விதையெல்லாம் அவ்வளோத்துக்கா பிஞ்சு கத்திரிக்காய். அது நல்லா நான் ரெண்டாக கட் பண்ணி, குறுக்க ரெண்டாக கட் பண்ணி இப்போ பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். ஆனால் பெருசாக தான் கட் பண்ணணும், பொடியாக கட் பண்ணக்கூடாது. எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணலாம். இந்த சைஸ் போதும்னு அந்த சைஸ் கட் பண்ணியிருக்கேன். இதை அரிஞ்சு தண்ணியில் தான் போடணும் கட் பண்ணி. ஏன்னா கருப்பாயிரும். சும்மா கட் பண்ணி சும்மா தண்ணியில் போடாமல் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கருப்பாயிரும். அதாவது தண்ணியில் தான் போடணும். அதுக்கு செய்கிறது கடாயை வச்சு அடுப்பில் வச்சு பற்ற வச்சிடலாம். அவள் கடாய் சூடானா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகணுன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நிறையவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்தா நல்லது தான். அதனால் கருவேப்பிலை நிறையவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து இப்போ கட் பண்ணியிருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு. அது மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க இது மாதிரி செஞ்சு கொண்டு போகலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் தான், டைம்லாம் ரொம்ப எடுக்காது. சாப்பாடு வடித்து வச்சுட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது ரொம்ப கஷ்டமாலாம் கிடையாது. இது ரொம்ப ஈஸியான சாப்பாடு தான் செய்கிறது. நம்ம உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். ஒரு கால்வாசி நல்லா வேகட்டும், அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுறலாம். தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. எண்ணெயிலே தான் அது வேகும் கத்திரிக்காய். நம்ம எண்ணெயில் அப்படியே கத்திரிக்காய் வதக்கிட்டு சாப்பாடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதே டேஸ்ட்டாக இதுங்க இருக்கும். ஆனால் இது அதோட கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா கத்திரிக்காய் நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால 2 நிமிஷத்துக்கு மட்டும் வேகட்டும். நான் அடுத்தது வந்து பீன்ஸ் பொரியல் தான் பண்ணுறேன் நான். அடுத்தது எப்படி க்ரீன் கலர்லேயே இருக்குது பாருங்கள், பச்சை கலர்லேயே இருக்குது பாருங்கள். கலர் மாறவே மாறாது. லாஸ்ட்டில் உப்பு சேர்த்தோம்னா கலர் மாறாது. நான் வந்து எப்படி நான் தேங்காய்லாம் சேர்க்கல இதில். அப்படியே வெங்காயம் தக்காளி வெங்காயம் வரமிளகா கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே கட் பண்ணியிருக்க பீன்ஸை போட்டு நல்லா தண்ணியெல்லாம் சேர்க்கல. இதுவும் எண்ணெயிலே வேகுது. நல்லா பாதி வெந்துருச்சு பீன்ஸு. இதான் எனக்கு பொரியல். சைடிஷ் வந்து லாஸ்ட்டாக ஒன்று காமிக்கிறேன் என்னென்னு. இங்கே பாருங்கள், ஒரு கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இது வந்து கத்திரிக்காய் உடையாது. நம்ம தண்ணி சேர்த்தோம்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால் எண்ணெயிலே வேகிறனால அது உடையாது கத்திரிக்காய். நான் அதுதான் பெருசு பெருசாக நம்ம கட் பண்ணணும். பொடியாக நம்ம பொரியல் செய்கிற மட்டும் நம்ம கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணணும்.
கத்திரிக்காய்லாம் எனக்குலாம் கொடுத்தா நான் ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவேன். ஆனால் குழம்புல போட்டால் அதிகம், சாம்பாரில் போட்டால் தான் நான் அதிகம் சாப்பிட மாட்டேன். புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் போடுவாங்களா, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கத்திரிக்காய்லாம் விரும்பி சாப்பிடுவேன். இப்போ அதை நம்ம கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துலாம், பத்தலைன்னா சாதத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சாதத்தை எப்பவுமே நான் வெறுமையாக தான் வடிப்பேன். நான் சாதத்தை உப்புலாம் போட்டு வடிக்க மாட்டேன். சில பேர் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிப்பாங்க, நான் அது மட்டும்லாம் வடிக்க மாட்டேன். உப்பு போட்டதுனால நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் புளி ஊற்றி வணக்குவாங்களே, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தொக்கு மட்டும் செய்வாங்க. இங்கே வந்து கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் தொக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வெங்காயம் தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து வெங்காயம் தொக்கு, தக்காளி தொக்குன்னு சொல்லுவோம். அப்படியே இங்கே ஆப்போசிட்டு அப்படியே சொல்கிறது எல்லாத்துலேயும். இங்கே சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, பாதி என்ன சமைக்கிறதுன்னு தெரியாது. நான் ஏதாச்சும் ஒன்று ஒன்று சொல்லிடுவேன். நல்லா வேகட்டும். 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். அதான் கத்திரிக்காய் நம்ம எப்படி சேர்த்தோமோ அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட உடையவே இல்லை பாருங்கள். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது, கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோன்னா நம்ம கத்திரிக்காய் கொல கொலன்னு ஆயிரும். இப்போயே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அடி பிடிக்குது அங்கங்கே. ஆனால் எண்ணெய் இருக்குது நிறையா, ஆனால் அடி பிடிக்குது. சில்வர் பாத்திரம்னாலே அடி தான் பிடிக்குமா. நான் கேட்டுட்டேன், கடையிலே கேட்டேன், ஏன் தான் அடி பிடிக்குதுன்னா அது சில்வர் பாத்திரத்திலே அடி தாம்மா பிடிக்கும் அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே இல்லை, மூணே மசாலா தான். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், இது மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமானா அதிகமாக சேர்த்துக்கலாம், கம்மியானா கம்மியாக சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு நம்ம காரம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணும். அந்த பச்சை மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அந்த மசாலாவும் கத்திரிக்காயும் நல்லா சேரணும். அதுக்கப்புறம் பச்சை வாடையும் போகணும். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடை போய் அந்த கத்திரிக்காய் அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். அது சாப்பிட்றதுக்கே நல்லா கத்திரிக்காய் ஒரு சாப்பாடோட சேர்த்து கத்திரிக்காயோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் ஊறி அது சொல்ல அளவே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன் கிண்டி விடலாம், அப்படியே விட்டோம்னா நம்ம அடி பிடிச்சிடலாம். நம்ம கிண்டி விட்றது. மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ நான் சூடாக சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா சூடான சாப்பாடு தான், நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஆவி பறக்க பறக்க சாப்பாடு வடித்தேன். இப்போ தான் சாப்பாடு வடித்தேன். அதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அடாடாடாடா என்ன டேஸ்ட்டு. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க செய்கிறேன், இதை செஞ்சதே கிடையாது. ஆனால் நான் வந்து செஞ்சுருக்கேன்னா எப்படி செஞ்சுருக்கேன்னா, இது மாதிரி பொரியல் செய்யும் போது அதை பெரட்டி சாப்பிட்ருக்கேன். இது மிச்சம் இருக்கும்ல, அந்த குண்டானில் மிச்சம் இருக்கும்போது அதை பெரட்டி சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது மாதிரி இப்போ தனியாலாம் செஞ்சது கிடையாது. இப்போ தான் நான் செய்யலாமே இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் இது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினச்சேன். வேறு லெவலில் செம்மையாக வந்துருந்துச்சி. இது மாதிரி குழந்தைங்களுக்கு கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடாம மிச்சம் வைக்காமல் அப்படியே சாப்பிட்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு இது நல்லாயிருக்கும். இது கூட அப்பளம் வச்சு கொடுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று நம்ம சைடிஷாக வச்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மசாலாலாம் சாப்பாடை ஒட்டுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கத்திரிக்காயும் இருக்குது, சாப்பாடும் இருக்குது. இது வந்து பார்த்தா எட்டிய பார்வையில் பார்க்கும்போது காளான் சாப்பாடு மட்டும், காளான் இப்படி தான் இருக்கும்ல, காளான் சாப்பாடு மட்டுமே இருக்குது. கத்திரிக்காய் பிரியாணி கூட சொல்லலாம், கத்திரிக்காய் ரைஸ்ன்னு சொல்லலாம், கத்திரிக்காய் சாப்பாடு. உப்பு பத்தலை எனக்கு, அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். லாஸ்ட்லேயே சொன்னேன், ஃபஸ்ட்லேயே சொன்னேன் உப்பு பத்தலைனா அப்புறம் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அங்கிட்டு வந்து சைடிஷ் வந்து பீன்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு இன்னும் ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அடி பிடிக்குது, அதனால் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவினாலும் தூவலாம், ஆப்ஷன் தான். தூவினாலும் தூவலாம், தூவாலாமே இருக்கலாம். நான் இப்போ கொத்தமல்லி தழை சேர்க்கல. அப்படியே கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிற வேண்டியதான். இறக்கி வச்சு சுட சுட சாப்பாடு போட்டு சைடிஷ் வந்து ஸ்பெஷலாக ஒன்று வச்சுருக்கேன், லாஸ்ட்டில் காமிக்கிறேன் என்னான்ட்டு. உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பார்க்கல உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ செம்மையாக இருக்குது. பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும்னு. நம்ம சமையலில் பார்த்தாலே தெரியும் டேஸ்ட்டாக இருக்குமா, இருக்குது டேஸ்ட்டாக இல்லையான்னு. அந்தளவுக்கு இது வந்து டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கத்திரிக்காய் நிறைய சேர்த்து சாப்பாடும் சேர்த்து பாதி கத்திரிக்காய் பாதி சாப்பாடு இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. சாப்பாடு சுட சுட சாப்பாடு போட்டு இப்போ சாப்பிட போகிறேன் நான். பார்க்கலே எவ்வளோ சூப்பராக வருங்க. அன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னா கத்திரிக்காய் சாப்பாடு, பீன்ஸ் பொரியல், மாம்பழம்.
யாருக்கெல்லாம் சாப்பாடோட மாம்பழம் வச்சு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து அதை சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். வீட்டில் மாம்பழம் பழுக்க வைப்பாங்க. அப்போல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து ஒரு வந்து சைடிஷாக இது மாதிரி கட் பண்ணி தான் சாப்பிடுவோம் நாங்கள். எந்த சாப்பாடாக இருந்தாலும் மாம்பழம் வச்சு சாப்பிடாத சாப்பாடே கிடையாது. எல்லாத்துலேயும் நான் மாம்பழம் வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப பிடிக்கும் மாம்பழமெல்லாம். மாங்காவும் வச்சு சாப்பிடுவோம். அது மாதிரி சீசன் வரும்போதெல்லாம் வீட்டிலலாம் பழுக்க வைக்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றது தான் வேறு லெவலாக இருக்கும். இப்போ வந்து சாப்பாடு போட்டு வந்துட்டு பீன்ஸு மாம்பழம் ஒரு வாய் கடித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் மாம்பழத்தை சாப்பாடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.